கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதியில் திமுக வேட்பாளராக துரை கி சரவணன் எம்எல்ஏ களமிறக்கப்பட்டுள்ளார். இரு தினங்களுக்கு முன்பாக கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட துரை கி சரவணன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேர்தலுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் வாக்குச் சேகரிப்பில் தொய்வு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவரது மனைவி தனது கணவருக்கு ஆதரவாக வாக்குச் சேகரிக்கும் பணியில் களமிறங்கியுள்ளார். அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பிரச்சாரத்தை தொடங்கிய புவனகிரி பேரூராட்சியில் உள்ள பதினாறு வார்டுகளிலும் வாக்கு சேகரித்தார்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமையானவர், நேர்மையானவர், பொறுமையானவர் துணைக்கு சரவணன் அவர்களுக்கு.
அப்போது திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்கள் செய்வார்கள் என்பதை விளக்கி கூறி பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டிய அவருடன் திமுக மகளிர் அணியினர் பெருமளவில் கலந்து கொண்டு பிரச்சாரத்தை முன்னெடுத்தனர்.